வாடகை வீட்டை மாற்றும்போது மறக்காமல் இந்த ஒரு பொருளை கையோடு எடுத்து வாருங்கள். நீங்கள் வாழ்ந்த வாடகை வீட்டில் இருந்த அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் உங்களுடனே புதுசாக குடியேறும் வீட்டிற்குள் வந்துவிடும். வாடகை வீட்டில் குடியிருக்கின்றோம். வாடகை வீட்டில் வாழும்போது பூஜை புனஸ்காரங்கள் செய்வோம், நல்ல காரியங்கள் செய்வோம், நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நல்லது செய்யக்கூடிய மந்திரங்களை உச்சரிப்போம். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாடகை வீட்டில் இருக்கும். இப்போது அந்த வாடகை வீட்டை விட்டு இன்னொரு புதிதாக வாடகைக்கு குடி செல்லப் போகின்றோம் அல்லது சொந்தமாக வீடு கட்டி குடி போகின்றோம் என்றால் நாம் ஏற்கனவே வாழ்ந்த இந்த வாடகை வீட்டில் சேர்த்து வைத்திருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜியை எப்படி நம்மோடு எடுத்து செல்வது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். சில பேருக்கு தற்போது வசித்து கொண்டிருக்கும் வீட்டை விட்டு இன்னொரு வீட்டிற்கு போவதற்கு மனசு இருக்காது. வாடகை வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் சொந்த வீடு போல உரிமையோடு சந்தோஷத்தோடு வாழ்ந்திருப்பார்கள். அந்த வாடகை வீட்டில்தான் பல வருடங்கள் வாழ்ந்து தங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் செய்து பேரப்பிள்ளைகளை பார்த்திருப்பார்கள். இப்படிப்பட்ட வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டிற்கு குடிபெயர்வது என்பது ரொம்ப கஷ்டமான விஷயமாகத்தான் இருக்கும். ஆனால் விதி வேறு வீட்டிற்கு மாறியாக வேண்டும் என்ற நேரம் காலம் வரும்போது அதை நாம் மாற்றித்தான் ஆக வேண்டும். வேறு எதுவும் செய்ய முடியாது. ஆனால் இப்படி வீடு மாற்றும்போது உங்களுடைய கையில் எலுமிச்சம்பழம் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது வீட்டில் இருக்கும் பொருட்களை எல்லாம் எடுப்பதற்கு முன்பாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து உங்களுடைய வலது கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்து குலதெய்வத்தை நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த வீட்டில் இருக்கும் அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் செய்த பூஜை புனஸ்காரங்களும் கிடைத்த நன்மைகள் எல்லாம் எங்களுடனே எங்கள் புது வீட்டிற்கு வர வேண்டும். இந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் வீட்டு குலதெய்வமும் காவல் தெய்வமும் இஷ்ட தெய்வமும் எங்களுடனே எங்கள் புது வீட்டிற்கு வந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற வார்த்தைகளை சொல்லி ஒரு சங்கல்பம் மேற்கொள்ள வேண்டும். அப்போது உங்களுடைய வலது கையில் அந்த எலுமிச்சம்பழம் இருக்க வேண்டும். இப்படி வேண்டுதல் வைக்கும்போது பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும். வாசம் நிறைந்த சாம்பிராணி தூபம் இருக்க வேண்டும். வேண்டுதலை முடித்தவுடன் கையில் இருக்கும் எலுமிச்சம்பழத்தை தரையில் வைக்கக்கூடாது. அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு மஞ்சள் துணியில் வைத்து முடிச்சாக கட்டி பூஜை அறையில் வைத்து விடுங்கள். புது வீட்டிற்கு சென்று அங்கு ஜாமான்களை எல்லாம் அடுக்கி வைத்துவிட்டு பூஜை அறையில் சுவாமி படங்களை எல்லாம் மாட்டி வைத்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து இந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் உங்கள் வீட்டு பூஜை அறை அலமாரியில் வைத்து மீண்டும் வேண்டுதல் வைக்க வேண்டும். இந்த வீட்டில் நாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். பழைய வீட்டில் இருந்த தெய்வங்கள் இந்த வீட்டில் குடியேறி எங்களை காக்க வேண்டும். அந்த வீட்டில் இருந்த அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் இந்த வீட்டில் பரவி இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் அந்த எலுமிச்சம்பழத்தின் மூலம் உங்கள் பழைய வீட்டில் இருந்த அதிர்ஷ்டமும் புது வீட்டிற்கு வந்துவிடும். பழைய வீட்டில் வாழ்ந்து கொண்டிருந்த தெய்வங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தின் மூலம் புது வீட்டிலும் குடியேறிவிடும். ஒரு சிறிய எலுமிச்சம்பழத்திற்கு அவ்வளவு சக்திகள் உண்டு. அதை கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் எதை நினைத்தாலும் அதை அப்படியே தனக்குள் கிரகித்து கொண்டு அப்படியே உங்களுக்கு திரும்பவும் பிரதிபலிக்கக்கூடிய நன்மை இந்த தேவக்கனி என்று சொல்லப்படும் எலுமிச்சம்பழத்திற்கு உண்டு. இதனால் நீங்கள் காலி செய்துவிட்டு வந்த வீட்டில் இருக்கும் அதிர்ஷ்டத்திற்கு எந்த பாதிப்பும் வராது. நீங்கள் செய்த புண்ணியம்தான் உங்களோடு வரும். அந்த வீட்டில் இன்னொரு குடும்பம் வந்தாலும் அவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் வராது.
ஆனால் இதை நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். எந்த ஒரு தவறான காரியத்திற்கும் பயன்படுத்தக்கூடாது. நாம் செய்யக்கூடிய தவறு நமக்கே திரும்பிவிடும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி கொண்டு வரப்பட்ட எலுமிச்சம்பழம் காய்ந்த பிறகு ஓடுகின்ற தண்ணீரில் அல்லது கால்படாத இடத்தில் போட்டுவிடுங்கள். இந்த வழிபாட்டில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பின்பற்றி பலன் பெறுங்கள். தலைவாசலில் இந்த முடிச்சு இருந்தால் கெட்ட காற்று கூட உங்கள் வீட்டிற்குள் வராது. வீட்டை சுற்றி எப்போதும் நல்ல தெய்வதைகளும் நல்ல சக்திகளும் நடமாடத் தொடங்கிவிடும். ஒரு இடத்தில் கெட்டது வந்து குடியேறிவிட்டால் அந்த இடத்தில் இருக்கும் நல்லது தானாகவே வெளியேறிவிடும். இதுதான் இயல்பு. எப்போதுமே கெட்டதை எதிர்த்து போராடக்கூடிய நல்லதை நாம் பூஜித்து கொண்டே இருக்க வேண்டும். இதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் வீட்டில் சாமி கும்பிட வேண்டும், கோவிலுக்கு செல்ல வேண்டும், பூஜை புனஸ்காரங்கள் செய்ய வேண்டும், ஹோமங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி வைத்தார்கள். அந்த வரிசையில் நம்முடைய வீட்டையும் நம் வீட்டில் இருப்பவர்களையும் கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்தியிடம் இருந்து கெடுதலில் இருந்து பாதுகாக்க செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். பூஜை புனஸ்காரங்கள் செய்யும் போது நம்முடைய வீட்டிற்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறதோ அதே அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு ஒரு வெள்ளிக்கிழமையாக பார்த்து பரிகாரம் செய்ய தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். வெள்ளிக்கிழமை என்றால் பூஜை அறையே மங்களகரமாகத்தான் இருக்கும். குலதெய்வத்தை நினைத்து ஒரு மஞ்சள் துணியில் கொஞ்சமாக புனுகு தடவி விட வேண்டும். அதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இரண்டு ஏலக்காய், சிறிதளவு சோம்பு வைத்து முடிச்சாக கட்டி இதை அப்படியே நிலைவாசலில் கட்டி தொங்கவிட வேண்டும். நிலைவாசலுக்கு வெளிப்பக்கமும் இதை கட்டலாம், நிலைவாசலுக்கு உள்பக்கமும் இதை கட்டலாம். அது உங்களுடைய இஷ்டம். நிலைவாசலின் வலது பக்கத்தில் இந்த முடிச்சை கட்டுவது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த முடிச்சுக்குள்ளிருந்து வெளிவரக்கூடிய நல்ல வாசனை உங்களுடைய வீட்டிற்குள் எந்த ஒரு கெட்ட சக்தியையும் நுழையவிடாது. கண் திருஷ்டி கொண்டவர்கள், பொறாமை குணம் கொண்டவர்கள் எல்லாம் வீட்டிற்குள் நுழைந்தாலும் அவர்களுடன் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி அப்படியே இந்த முடிச்சுக்குள் இருக்கக்கூடிய பொருட்கள் ஈர்த்து கொள்ளும். தினமும் விளக்கு ஏற்றும் போது இந்த முடிச்சுக்கு ஊதுபத்தி காண்பித்தால் மட்டும் போதும். இதற்காக பெரிய பூஜைகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. இந்த முடிச்சிலிருந்து வெளிவரக்கூடிய வாசம் எப்போது குறைகிறதோ அப்போது இந்த முடிச்சை மாற்றினால் மட்டும் போதும். இந்த முடிச்சை கட்டிய உடனே உங்களுடைய வீட்டிற்குள் ஒரு தெய்வ கடாசம், லட்சுமி கடாசம் நுழைந்துவிடும். நீங்கள் வேண்டுமென்றால் இந்த எளிமையான பரிகாரத்தை ஒரு முறை செய்து பாருங்கள். ஆன்மீகம் என்பது நம்மால் அடைய முடியாத ஒரு விஷயம் அல்ல. நம்பிக்கை என்ற ஒரு வார்த்தையில்தான் இந்த ஆன்மீகமே அடங்கியிருக்கிறது. எந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்கள். ஒரு கைப்பிடி மண்ணை கடவுளாக நினைத்து எடுத்து வேண்டினால் கூட அந்த மண் உங்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுக்கும். நம்பிக்கை இல்லாமல் தங்க சிலையை வைத்து பூஜை செய்தாலும் பலன் இல்லை. அதுதான் ஆன்மீகம். நம்பிக்கை உள்ளவர்கள் இதில் சொன்ன பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்கள். நீங்கள் முன்னேறவே கூடாது என்று நினைப்பவர்கள் முன்பு வாழ்ந்து காட்ட இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். இன்றைய கால சூழலில் ஒரு மனிதன் முன்னேறுவதை பார்த்து சக மனிதனாக சந்தோஷப்படுவது என்பதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இவன் மட்டும் முன்னேறுகிறான், நான் எப்படி இருக்கிறேன் என்ற பொறாமையை வைத்தெரிச்சலும் தான் இன்றைக்கு அதிக அளவில் இருக்கிறது.
அவர்கள் இந்த அளவுக்கு முன்னேற எத்தனை பாடுபட்டு இருப்பார்கள், எத்தனை துன்பங்களை சந்தித்திருப்பார்கள் என்பதை பற்றியெல்லாம் பிறருக்கு கவலை இல்லை. நாம் மட்டும் இப்படி இருக்கிறோம், அவன் மட்டும் நன்றாக இருக்கிறானே, அது இருக்கக்கூடாது, இப்படி மட்டும்தான் எண்ணுவார்கள். இந்த தீய எண்ணங்களிலிருந்தும் கண் திருஷ்டியிலிருந்தும் நம்மை எப்படி காத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் செய்ய வேண்டும். பொதுவாகவே சுற்றி போடுவது போன்ற விஷயங்களாக அல்லது நாம் திருஷ்டியை போக்க வேறு எதை செய்வதாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வது மிகவும் உத்தமம். இந்த கிராம்பு பரிகாரத்தையும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்திற்காக மூன்று கிராம்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள். கிராம்பு கொஞ்சம் கூட உடைந்து இருக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் உங்கள் வீட்டு வரவேற்பறையில் நின்று கொண்டு இந்த கிராம்பை கையில் வைத்து திருஷ்டி சுத்துவது போல இடமிருந்து வலம் மூன்று முறை, வலமிருந்து இடம் மூன்று முறை, மேலிருந்து கீழாக இப்படி கை கால்கள் என தனித்தனியாக சுற்ற வேண்டும். வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் நமக்கு சுற்றி போட்டால் நல்லது. யாரும் இல்லாத பட்சத்தில் நமக்கு நாமே கூட சுற்றி கொள்ளலாம். இப்படி சுற்றிய பிறகு வீட்டிற்கு வெளியே கொண்டு வந்து ஒரு கொட்டாங்குச்சியில் அல்லது சாம்பிராணி தூபம் போடும் தூபக்காலிலோ இதை போட்டு எரிக்க வேண்டும். இந்த கிராம்பை பொறுத்தவரையில் முழுவதுமாக எரியாது, கடைசியில் கொஞ்சம் மிஞ்சும். உங்களால் எரிக்க முடிந்த அளவிற்கு எரிந்தது போக மீதம் உள்ளவற்றை பேப்பரில் சுற்றி பிறர் கால்படாத இடத்தில் போட்டுவிடுங்கள். இதை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் செய்தாலும் நல்லது. அப்படி முடியவில்லை என்றால் மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது இதை செய்துவிட்டால் உங்கள் வீட்டிற்கும் உங்களுக்கும் கண் திருஷ்டியாலும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இதைத்தான் நம் முன்னோர்கள் அந்த காலத்தில் வாரம் ஒரு முறையாவது வீட்டில் இருக்கும் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரையும் அமர செய்து ஒன்றாக சுற்றி போட்டு திருஷ்டி கழிப்பார்கள். இதையெல்லாம் ஒரு மனிதன் நல்ல முறையில் வாழ்வதற்கு அந்த காலத்திலேயே பின்பற்றிய வழக்கங்கள்தான். இந்த முறையில் நீங்களும் உங்களுக்கு ஏற்பட்ட கண் திருஷ்டியும் கெட்ட எண்ணங்களின் தாக்குதலையும் வேரோடு எரித்து நீங்கள் துன்பப்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் முன்பு சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுங்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் இதில் சொன்ன பரிகாரங்களை செய்து பலன் பெறுங்கள். Please like, share, support our channel.